இவங்கெல்லாம் பண முதலைகள். அது கட்சி பணி வந்து தேர்தலுக்கோசரம் பெரிய அளவில் உதவி செய்வாங்கிறத மண்டலமாக பிரித்து இவங்களெல்லாம் அது மாதிரி கே என் நேரு வரிசையாக சொல்லிக்கிட்டே போகலாம். அவர் வந்து தன்னுடைய வழக்கு இந்த பிரமாண பத்திரத்தில் சொல்லியிருக்கிறது ஏழு கோடியே அறுபத்தி மூணு லட்சத்து தொண்ணூ தொண்ணூற்றி நாலாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு கோடி அப்படின்னு கணக்கு கொடுத்துருக்காரு. அவருடைய வருமானம் இவ்வளோதான், என்னுடைய சொத்து மதிப்புங்கிறது மொத்தமாக கொடுத்துருக்காரு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். இப்போ கணேசன்கிற ஒருத்தர் இருக்கார். அவர் யாருனாக்க கலைஞர் கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது அவருக்கு பாதுகாப்பு ஆஃபீஸராக இருக்கார், அதிகாரியாக இருக்கார். அவருக்கு முகப்பேரில் அலாட்மெண்ட் போகுது. அது எப்படி அரசாங்க அதிகாரிக்கு அரசாங்கத்தில் இருக்கிற பணியாளர் கொடுக்கலாம் கேட்டால் சமூக பணியாளராக இருக்காங்க, லயன்ஸ் கிளப் சர்டிஃபிகேட் வாங்க வேண்டியது. இப்படியான விதிமீறல்கள் முறைகேடுகள் பலவாக இருந்தது. அதில் வந்து எல்லாத்துக்குமே வந்து த்ரோ அவை பிரைஸ் ஒரு மலைவாழ் மக்களுக்கான திட்டங்கள் பல இருந்தும் அவங்களுக்கு படிப்புக்கான தொகை, அதுபோல் கைவினை செய்வதற்கான தொழில் வரைக்கும் வீடுகள் கட்டித்தரப்படவில்லை. மலைவாழ்க்களை வீடுகள் கட்டித்தரப்படவில்லை. நாங்கள் வீடு எடுத்திருக்கோம். இதுக்கு இன்னைக்கு IPeriyasamy பதில் சொல்வாரா? திமுக அரசு பதில் சொல்லுமா? இது ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் நடந்த சமாதானம். இந்த நிலைமையில இருக்கு. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட மத்திய அரசு நலத்திட்டங்களுடைய பணத்தை கொண்டு ஒரு செயலாக்கமும் இல்லை. அதை கேட்டால் அவங்களுக்கு வீடு கிடைக்கவில்லை, தண்ணீர் கிடைக்கவில்லை, கரண்ட் இல்லை, அதுக்கப்புறம் ரோடு கிடையாது, வீடு கிடையாது. மக்கள் இன்னைக்கு அங்கே எப்படி இருக்காங்கங்கிறது பார்ப்போம். அந்த அதனுடைய பூத்து நம்பர் தொண்ணூற்றி ஏழு. கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போய் உங்களுக்கான திட்டங்கள் ஏன் செய்ய கேட்கல? எங்களை யார் காது கொடுத்து கேட்குறாங்க மேடம்? அங்கே வந்து IPeriyasamy அமைச்சருடைய ஆட்களுக்கு தான் பதில் சொல்லுவாங்க. எந்த காலத்தில் எந்த அமை எந்த ஆட்சியர் வந்தாலும் கலெக்டர் வந்தாலும் எங்களுடைய பொதுமக்களுடைய குரல் எழு எடுபடுவதில்லை. குற்றச்சாட்டு பகிரங்கமாக வைக்கிறாங்க. இதை தாண்டி நாங்கள் கீழே வரோம். அத்தனை விவசாயிகள்.
அமைச்சர் IPeriyasamy அவர்களுடைய தொடர்புடைய இடங்கள்ல இன்னைக்கு அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றுச்சு. இருந்தாலும் ஒரு நாள் பரபரப்பாக பேசப்படுகிறது, அடுத்த நாள் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லாம இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க மேடம்?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கேட்டது தற்போதைய அமைச்சர் திரு IPeriyasamy அவர்களை பற்றி தான் கேட்குறீங்க. EDRaid வருதுன்னு. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து ஒரு எட்டு குழு அமைச்சாங்க. திமுக களப்பணி, அவங்களோட தேர்தல் களப்பணிக்குன்னு எட்டு குழு எட்டு மண்டலமாக பிரித்து அமைச்சாங்க. இவருக்கு இந்த கொங்கு மண்டலத்துடைய பகுதியாக வந்து பா senthilbalaji கொடுத்து அதில் ஒட்டி இருக்கிற மாவட்டம் தான் திண்டுக்கல் கொங்குல. அதனால அதையும் சேர்த்து இவருக்கும் கொடுத்துருக்காங்க. இவங்கெல்லாம் பண முதலைகள். அது கட்சி பணி வந்து தேர்தலுக்கோசரம் பெரிய அளவில் உதவி செய்வாங்கிறத மண்டலமாக பிரித்து இவங்களெல்லாம் அது மாதிரி கே என் நேரு வரிசையாக சொல்லிக்கிட்டே போகலாம். தென் தமிழகம் தெ தென்னரசு அந்த மாதிரி வரிசையாக சொல்லிகிட்டே போகலாம். எட்டு பேர் இருக்காங்க. கடைசியாக சேர்ந்தது எம்ஆர் ப எம்ஆர்கே பன்னீர்செல்வம் இந்த பக்கத்தில் உங்களுக்கு வட தமிழகத்தில். அந்த மாதிரி இருத்து பெரு Kanimozhi அக்கா வந்து தூத்துக்குடி சைடில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பிரித்து கொடுத்துருக்காங்க. அதனால் இவங்க எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட் டீம் பேர், ஆங்கிலத்தில் வந்து தேர்தல் குழு பணிக்குழு பேர். இந்த எட்டு பேரும் இது எட்டு மண்டலமாக. ஸோ ஒரு மண்டலத்துக்கு எவ்வளோ தொகுதிகள்ங்கிறது ஒரு கணக்கு வச்சுருக்காங்க. அத்தனை தொகுதிகளுக்கும் அவங்க பார்த்துக்க வேண்டியது அவங்களுடைய பொறுப்பு. சரி, அப்படி பார்க்கணுன்னா இவர்கிட்ட எவ்வளோ பணம் இருக்கணும், ரைட்டா? அந்த பண மூட்டையை இங்கே பார்த்தீங்கன்னா ஜெகத்ரட்சகன் அவருடைய வீட்டில் வந்து தற்போதைய இது எம்பியாக இருக்கார். அவர் வீட்டில் வந்து பண அறையிலேருந்து அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ப பணமாக அறையில் வந்து பணத்தை பார்க்காம பணத்தை பார்த்தோம். அந்த மாதிரி ஒரு ரெய்டு நடந்து முப்பதாயிரம் கோடிக்கு மேலே கைப்பற்றினாங்க கேஷாவே. அது அப்படியே நிற்குது. அது நிற்கிற சமயத்தில் வரிசையாக ஒவ்வொரு இடத்துக்காக போகிறாங்க. கே என் அவருடைய பையன் கள்ளக்குறிச்சி இதெல்லாம் மாட்டினாங்க. அவர் வந்து திருச்சி மண்டலத்துக்கு இந்த பொறுப்பாளர், அங்கே மாட்டாங்க. அடுத்தது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உடனே பழிவாங்க படலமாங்க. ஆனால் ஐ பெரியசாமியோட வழக்கில் எல்லாருமே வழக்கை சந்திக்கிறாங்க. வழக்கு சந்திக்கிறச்ச அந்த தரவுகள் வரச்ச அவங்க லாஸ்ட் எலெக்ஷனில் கடந்த தேர்தலில் பிரமாண பத்திரத்தில் தன்னுடைய சொத்துக்களை எவ்வளவு வெளிப்படுத்தியிருக்காங்களோ அதுக்கு மேலே எவ்வளோ இருக்குங்கிற பட்சத்தில் தான் சொத்து குவிப்பு வழக்குங்கிறது பாயுது. இதுதான் அந்த காலத்தில் முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மீது வந்து திமுக செஞ்சது. இப்போ இவங்க மேலே செய்யறதுக்கு சொல்லுது. நம்ம எந்த கட்சியும் சார்ந்து பேசல, உண்மையை சொல்கிறோம். அப்படி இருக்கிறச்ச இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இவர் பேரில் வந்திருக்கு. இவர் பேரில் வந்து ஆல்ரெடி இவருடைய பிரமாண பத்திரத்தை பார்த்தீங்கன்னாக்கா இருபது இருபத்தி ஒன்று, இரநூத்தி இருபது பதினாறு, இருபது பதினொன்று, மூணு வருஷத்தையும் எடுத்துப்போம். எடுத்தால் இவர் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில் நிற்கிறாரு. திண்டுக்கல் பாராளுமன்றம் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி. அங்கே என்ன பண்ணுறாரு, இருபது இருபத்தி ஒன்று அவர் வந்து தன்னுடைய வழக்கு அந்த பிரமாண பத்திரத்தில் சொல்லியிருக்கிறது ஏழு கோடியே அறுபத்தி மூணு லட்சத்து தொண்ணூ தொண்ணூற்றி நாலாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு கோடி அப்படின்னு கணக்கு கொடுத்துருக்காரு. அவருடைய வருமானம் இவ்வளோதான், என்னுடைய சொத்து மதிப்புங்கிறது மொத்தமாக கொடுத்துருக்காரு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இப்போ ஜெயிக்கித்து ஜெயிச்சு வந்து மினிஸ்டர் ஆனதுக்கப்புறம் ஆறத்துக்கு முன்னாடி அதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறு கோட்டையை விட்டாங்க. அது அஞ்சு லட்சம் அஞ்சு கோடியே அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு லட்சத்தி பதினாறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டு. அஞ்சு கோடி எங்கே இருக்கு பாருங்க. இப்போ ரெண்டு கோடி அவங்க பவர்லேயே இல்லை. எப்படி ஜம்ப் ஆகுது பாருங்க. நம்மளும் நீங்களும் பண்ணீங்கன்னாக்கா ஈவன் ஃபிக்ஸட் டெபாசிட்ல போனால் கூட அவ்வளோ டபுள் ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாது. இதில் வந்து கூட்டணி, திராவிடங்கள் கூட்டணி, இதெல்லாம் தெரியுதா? அடுத்து பாருங்க ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவுட் ஆஃப் பவர் முக்கியமாக த தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரு கோடியே எண்பத்தி நாலாயிரத்தி ஒம்போதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு. ரெண்டாயிரத்தி பதினொன்று பத்து வருஷத்தில் ஆறு கோடிக்கு மேலே எகிருது. அவர் விளம்பரப்படுத்துறது இது அப்படிதான் உண்மையாக எவ்வளோ இருக்குங்கிறத மக்களே உங்களுடைய பார்வைக்கு நம்ம விட்டுறோம். அதனால தான் லஞ்சத்தில் திளைக்கிற திமுக மக்கள் சொல்கிறாங்க. இப்போ ஆறு கோடிக்கு மேலே ஜம்ப் ஆயிருக்கு என்ன இருபத்தி ஒன்றில் நிற்கும் போது. ஆனால் இப்போ முடிய போகிற தருணம் அஞ்சாவது வருஷம் ஓடிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தஞ்சு இன்னொரு ஆறாம் மாதத்தில் இப்போ பொது தேர்தல் வரப்போகுது சட்டமன்றத்துக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவருடைய நிலைமை என்னங்கிறத நம்ம கொஞ்சம் ஆராயணும். இப்போ என்னன்னாக்கா இவருடைய வழக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வந்து ஜெயலலிதா அவர்கள் அமைச்சர் வந்து முதலமைச்சர் ஆன போது அவங்க வழக்கு தொடுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் அவர் இருந்த காலகட்டத்தில் கலைஞர் கருணாநிதி தலைமையில் இவர் வந்து அங்கே மினிஸ்டராக இருக்கார். அப்போ என்ன மினிஸ்டராக இருக்கார்? ஹவுசிங், அதாவது மே மேம்பாட்டுத்துறை, அதாவது நகரப்புற மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்கார். அப்போ இருக்கும்போது அவரை பற்றி நிறைய நீங்கள் டிவிலெல்லாம் கூட பார்த்துருப்பீங்க. அப்பட்டமாக வந்து நிலம் இந்த பிளாட் ஒதுக்கீடுல, மனைகள் ஒதுக்கீடுல தலையிட்டு கலைஞருடைய உதவியாளர்களுக்கும் பாதுகாப்பு இருக்கிற அதிகாரிகளுக்கும் இஷ்டத்துக்கு முகப்பேர் சென்னையில் இதெல்லாம் ஒரு கோடி இருக்கிற மதிப்பு இருக்கிறவங்களெல்லாம் வந்து just simply throw away price மாதிரி இஷ்டத்துக்கு கொடுத்து விட்டார். என்ன க எப்படி வந்து அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தாங்க, எப்படி சாத்தியங்கிறது வேலை அதாவது சட்டத்துக்கு விதிமீறல நடந்தது கேட்டாங்கனாக்கா அவங்கள வந்து சோசியல் என்ஜிஓ, ஒரு சோசியல் சமூக பணியாளர் அப்படி ஒரு சர்டிஃபிகேட் லயன்ஸ் கிளப்ல சேர்ந்து சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு வந்துட்டு அதை பயன்படுத்தி இவங்களுக்கெல்லாம் வந்து பிளாட்டு கொடுத்தாங்க. அந்த பிளாட்டு கொடுத்ததில் தவறுங்கிறதுனால தான் அவங்க வழக்கு தொடுத்தாங்க. ஜெ ஜெயலலிதா அதிமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஜெயலலிதா மேடம் அவர்கள் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆட்சி தொடுக்குறாங்க. தொடுத்த போது இந்த சிக்கல்லாம் வெளியில் வருது. யார் கணேசங்கிற ஒருத்தர் இருக்கார். அவர் யாருனாக்க கலைஞர் கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது அவருக்கு பாதுகாப்பு ஆஃபீஸராக இருக்கார், அதிகாரியாக இருக்கார். அவருக்கு முகப்பேரில் அலாட்மெண்ட் போகுது. அது எப்படி அரசாங்க அதிகாரிக்கு அரசாங்கத்தில் இருக்கிற பணியாளர் கொடுக்கலாம் கேட்டால் சமூக பணியாளராக இருக்காங்க, லயன்ஸ் கிளப் சர்டிஃபிகேட்டை வாங்க வேண்டியது. இப்படியான விதிமீறல்கள் முறைகேடுகள் பலவாக இருந்தது. அதில் வந்து எல்லாத்துக்குமே வந்து த்ரோ அவே பிரைஸ் ஒரு குறிப்பிட்ட திருவான்மியூர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல எல்லாம் இஷ்டத்துக்கு வந்து கொடுத்து விட்டாங்க. அப்படி மாட்டிருந்தால் ஜாபர் ஷேட்னு ஒரு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், போலீஸ் அதிகாரியாக இருந்தார், இங்கே த சென்னையில் கமிஷனர் லெவலில் கூட இருந்தார். அவருடைய மனைவிக்கு கொடுத்தாங்க. கேட்டால் சமூக ஆர்வலர்னு. ஸோ சமூக ஆர்வம் அவங்க தான் உண்மையான சமூக ஆர்வலர் யாருக்கும் கொடுக்கறது இல்லை. இது அவர் பேரில் நடந்த ஊழல், இந்த வீட்டு வசதி வாரியத்தில் இருந்தபோது அவர் பேரில் இருந்த ஊழல் வழக்குகள். அந்த வழக்குகள் எல்லாம் சேர்ந்து படுத்துட்டு இருக்கும்போது அவர் என்ன பண்றாரு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நடந்த வழக்குகளுக்கு இவர் கோர்ட்டு அனுமதி அவங்க ஆட்சிக்கு வர்றச்சே திருப்பி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வராங்க. ரெண்டாயிரத்தி பதினெண்டுல திருப்பி கோர்ட்டில் போயிட்டு சாதகமாக, ஏன்னா அரசு உடைய கிரிமினல் வழக்கறிஞர்கள் அவங்களுடைய வழக்கறிஞர்கள் வராங்க. உடனே அவங்க என்ன பண்றாங்க, நோ அப்ஜெக்ஷன், எந்த தடையும் இல்லை, கேஸை மூடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்படின்னு வெளில வந்துடுறாரு. அது வெளியில வந்தோடனே கீழ்மை கீழமை நீதிமன்றம் திண்டுக்கல் நீதிமன்றத்தில் வந்து வெளியில வந்துடுறாரு. வெளியில வந்ததுக்கு அப்புறம் வந்து உயர்நீதிமன்றமாக தற்பொழுது நீதியரசர் மாண்புமிகு நீதியரசர் திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சில வழக்குகளை கையில் எடுக்கிறார். இந்த மாதிரி எப்போதுமே உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுகிறது என்றால், ஒரு கிரிமினல் வழக்கு, ஒரு குற்றவியல் வழக்கை முழுவதுமாக தண்டித்து அப்பற்றவராக இருந்தால்தான் அவர்கள் வெளியில் வர முடியும். அதுவும் வந்து பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் அந்த மாதிரி குற்றச்சாட்டு வழக்கில் இருக்கிறத வந்து நிச்சயமாக நீங்கள் உங்களை நிரூபிக்கணும். நான் எந்த இதானக்க பொருளாதார குற்றவிய குற்றங்கள்ங்கிறது இது கொலை வழக்குகளோட தீர்மானம் தண்டிக்கப்பட வேண்டியது, நாட்டினுடைய பொருளாதாரத்தை அழிக்குதுங்கிறதுனால அது தீவிரமாக இருக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தோட வழிகாட்டல் இருக்கு. அந்த வழிகாட்டுதல் இருக்கும் போதே இவங்க என்ன பண்றாங்க, ஆளுங்கட்சி வரச்சே கீழமை நீதிமன்றத்தில் போட்டு வெளியில வந்துடுறாங்க. எப்படி வெளியில வராங்க? இந்த குற்றச்சாட்டுகள்லாம் பொய்யாளுன்னு சொல்லி வெளியில வந்துடுறாங்க. வழக்கே நடத்தாம குற்றச்சாட்டு சார்ஜ் ஷீட் இருக்கு இல்லையா, குற்றப்பத்திரிகை, அதை ரத்து பண்ண சொல்லி வெளியில வராங்க. வெளியில வந்த மாதிரி வந்த வழக்குகள் தென் தமிழ் தங்கம் தென்னரசு, IPeriyasamy, M R K Panneerselvam, Geetha Jeevan, அடுக்கிக் கொண்டே போகலாம். அது மாதிரி பல வழக்குகளை உடனே உயர்நீதிமன்ற கையில் எடுத்து நீங்கள் வழக்குகளை விட்னஸ் கொடுத்து நீ முழுங்கான விசாரணை, முழு விசாரணை அப்பற்றவர் சொல்லி தான் வரணுமே தவிர இந்த மாதிரி குறுக்கு வழியில் வர முடியாதுன்னு சொல்லி கீழமை நீதிமன்றத்துக்கு அனுப்புது. அமைச்ச உடனே இவங்க என்ன பண்ணாங்க, உடனே உயர் உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. உச்ச நீதிமன்றத்தில் இப்பொழுது பார்த்தீங்கன்னா போகிற ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி எம்ஆர்கே பன்னீர்செல்வம் தற்பொழுது விவசாய துறை அமைச்சராக இருக்காரு, அவருடைய வழக்கே அந்த மாதிரி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் நீதி மாண்புமிகு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் செய்த போல அது உச்சநீதிமன்றத்துக்கு போறாரு. உச்சநீதிமன்றம் வியந்து பார்த்தது என்னன்னாக்கா, நீங்க வந்து உங்க இந்த வழ உங்க சொத்து எப்படி வந்ததுன்னு கேட்டால், என்னுடைய மனைவி வந்து ஒரு விவசாயி, விவசாயம் செஞ்சதுல எங்களுக்கு ரெண்டு கோடி வந்து வந்தது அவங்களுக்கு, அதை வந்து இவங்க வந்து குற்றம் சொல்லி இது டிஸ்பர்ட அளவுக்கு அதிகமான சொத்து சேர்த்தோம் சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்ற ஒரு வா வாக்குவாதம் வைக்கப்பட்டது அமைச்சர் தரப்புல. அதுக்கு உச்சநீதிமன்ற நீதி மாண்புமிகு நீதியரசர்கள் ரெண்டு கோடி விவசாயத்துல வருது அவங்களுக்கு வருமானம், ஆச்சரியமா இருக்கு, விவசாயிகள் ஏழ்மை ஏழ்மைப்படுகிறார்கள், துன்பத்துக்கு ஆளாகிறார்கள், பனி வந்து பயிர் வந்து வெயில காயுது, மழையில அடிச்சுட்டு போகுது, என்னைக்கும் வரு மகசூல் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க, எப்படிங்க உங்களுக்கு ரெண்டு கோடி வந்தது உங்க மனைவிக்கு அப்படியே ஆச்சரியப்பட்டு கேட்டோட இவர் என்ன செய்யறாரு, வழக்கை வாபஸ் வாங்கிடுறாரு. அங்கே உச்ச நீதிமன்றத்தில் வாபஸ் வாங்கிட்டு கீழே போய் நீதிமன்றத்தை சந்திக்க சொல்லி வந்துடுறாரு. இதே மாதிரி தான் நடக்கும் என்று IPeriyasamy அவர்களும் தற்பொழுது உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தொடுத்திருக்காரு. அதாவது மாண்புமிகு நீதியரசர் திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களோட ஆணைக்கு எதிராக போயிருக்காரு. அந்த போயிருக்கிற தருணத்தை தான் இன்னைக்கு IPeriyasamy மீது அவர்களது வீட்டின் மேல ரெய்டு நடந்தது. கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு மணி நேரத்துக்கு நடந்தது. அதனுடைய தாக்குதல் கூட செக்ரட்டரியேட்ல தலைமைச் செயலகத்தில் இருக்குன்னு சொன்னோன்னே அதை போலீஸ் வளையத்துக்குள்ள கொண்டு வந்து, அதாவது அமலாக்கத்துறை அதிகாரிகள் உள்ள வராதபடி தமிழக அரசு பத்திரமா காப்பா ஒரு பாதுகாப்பு கொடுத்துருச்சு அந்த மினிஸ்டருக்கு. அது ஒரு புறம் இருக்க, அவர் ஆட்சி வந்து அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்க ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி இதை பார்த்து திண்டுக்கல் பாராளுமன்றம், அங்கே வந்து எனக்கு ஒரு சந்தர்ப்பம் இப்போ போன வாரம் கிடைச்சது. அந்த சந்தர்ப்பத்தில் மக்களை சந்திக்கணும் அப்படிங்கிறதால போய் பார்த்தேன். பார்த்த போது பார்த்தீங்கன்னாக்க நல்லா சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, இவருடைய பூத்து நம்பர் வந்து நூற்றி இருபத்தி ஒம்பது. அந்த பாராளுமன்றத்தை வந்து நூற்றி ஆத்தூர் சட்டமன்றத்தில் நூற்றி இருபத்தி ஒம்பது இவருடைய பூத்து எண். அதை நான் வாக்கு வாக்குகளை சொல்கிறேன் பாருங்க, நூற்றி எண். எனக்கு ஒரு சந்தர்ப்பம், சில சோசியல் ஆர்வம் சமூக ஆர்வலோட சில பேரோட நாங்கள் ஒரு பயணம் பண்ணோம். மக்கள் மலைவாழ் மக்களுடைய நிலைமை எப்படி இருக்குது ஒரு ஆராய்ச்சி செய்வதற்காக. இந்த பகுதியில் ஆத்தூர் பகுதியில் தோணிமலை, பன்றிமலை, ஆடலூரோ ஆடலூர் பகுதி அது மாதிரிலாம் வந்து அது இந்த பக்கம் இறங்கி வலது பக்கம் இறங்கினா கொடைக்கானல் வந்துடும், இடதுக்கு பக்கம் இறங்கினாக்க இந்த ச ஆத்தூருடைய ச சட்டமன்றத்தில் வருது இந்த குறிப்பிட்ட பகுதிகள்லாம். அது பூத்து நம்பர் தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி ஏழு, நூற்றி ரெண்டு. தொண்ணூற்றி ஏழு தான் முக்கியமான ப பூத்து நம்பர். அதுதான் வந்து தோணிமலை இருக்குது. அது கடல் மட்டத்திலேருந்து நாலாயிரத்தி ஐநூறு அடி மேலே இருக்குது. அங்கே முக்க மொத்தமாக கேட்டதுக்கு வாக்காளர்கள் ரெவன்யூ அந்த வாக்காளர் இந்த இதில் போய் எலெக்ஷன் கமிஷன் ஆப்பில் பார்த்தானாக்க எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு பேர் வாக்காளர்கள். அங்கே அந்த வாக்காளர்கள் அனைவருமே பழங்குடியினர், மலைவாழ் மக்கள், மலைவாழ் மக்கள் அழுத்து சொல்கிறோம். ஏன்னாக்கா நாங்கள் மேலே ஏறுறோம் சமூக ஆர்வலர் ஒரு டீமாக போகிறச்ச பார்த்தீங்கன்னாக்கா கீழே ஒரு பகுதி இருக்குது, மேலே மேலே ஏறுது. அதாவது அந்த நாங்கள் சொல்கிற அந்த இடம் வந்து கன்னிவாடின்னு பேர். கன்னிவாடி இடத்துலேருந்து அது மேலே போகிறதுக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது. அந்த ரோடில் போகிறோம்.
போறச்ச ஒரு முப்பது கிலோமீட்டர் தாண்டுறச்சு அங்கே வந்து மக்கள் வந்து நடந்து வராங்க. ஒரே கிழிசு சட்டை, சாப்பாட்டு கஞ்சினவங்க மரத்தில் வந்து மரத்தை வெட்டி தலையை சுமந்து போகிறாங்க. ஒரு பெண்மணி நிறுத்தி பேசினோம். நிறுத்தி பேசணும் என்னம்மானாக்க, எங்களுக்கு ஏதுங்க வாழ்வாதாரம், எப்படிம்மா நடக்கிறீங்க, ஒன்றும் பஸ்ஸில் பஸ்ஸெல்லாம் வராதுங்க. நல்லா கேட்டுக்கணும். இவர் சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர், மக்களுக்கு செய்த பணி என்ன பாருங்க. ஒன்றுமே நான் உங்களுக்கு வீடியோ தரேன், அது ஒன்றுமே நடக்கலைங்க. இது பாருங்க, இந்த பக்கம் யானை போகிற சத்தம் கேட்குது பாருங்க, கொஞ்ச நேரத்தில் புலி போகும், இந்த மாதிரிலாம் இருக்கும், இதில் வந்து நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படி. ஏன் க மரத்தை கொண்டு போகிற உங்களுக்கு மத்திய அரசுன்னு சொல்லிட்டு அந்த உஜ்வாலா கேஸ் எல்லாம் கிடைக்கல, அதெல்லாம் எங்கே கொடுத்தாங்க? ஒன்றுமே செய்யலைங்க. எத்தனை நாங்கள் எத்தனை வருஷமாக இருக்கோம்? அறுபது வருஷமாக இந்த இடத்துல தான் இருக்கோம். அறுபது வருடமாக இந்த திராவிட கட்சிகள் ஆட்சியில் இருக்குது. மக்களுடைய நிலைமை இங்கே இப்படி இருக்குது. சரிம்மா, உங்களுக்கு சில பேரை பார்க்கணும், வாங்க மேடம். ஒரு இடத்துக்கு இறங்கி சறுக்கு பாதை, கல் மண்ணு சேறு, பக்கா ரோடு கிடையாது. அங்கே புள்ள போகிறோம். உள்ள போனதுக்கு அப்புறம் அங்கே மக்கள் வந்து ஓடி வராங்க, யார் யாரு எங்களுக்கு கூட பார்க்க வந்தீங்களா அப்படின்னு. ஏ நீங்கள் யார்? கட்சி கட்சியை சேர்ந்தாலும் சமூக ஆர்வலர். அப்படியா மேடம், உட்காருங்க. ஏன்னா அவங்க கட்சிக்காரர்களுக்கு இன்னும் அவங்க கேட்டு கேட்டு அலுத்து போயிருக்காங்க. மாற்றி மாற்றி வராங்களே ஒன்றுமே செய்யலைன்னு. ஒருவரை பார்த்தோம், என்னப்பா உங்களுக்கு இருபத்தஞ்சு வயசு இருக்குமான்னு கேட்குறோம். இல்லை மேடம் எனக்கு நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு வயசா? அவ்வளவு வளர்ச்சியே இல்லை உடல்ல. ஏன்னா சத்துணவு இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டானாக்க அங்கே விறகுகள் கிடைக்கிறது இல்லை, மரம் பொழியுது, காட்டு விலங்குகளுக்கு பயந்து அவங்க வெளியில் வரதுக்கு முடியல. அப்புறம் தண்ணி கிடையாது, நீர் வீடு. மத்திய அரசினுடைய திட்டம் வந்து வீடுதோறும் குடிநீர், ஜல்ஜீவன் திட்டம், அது செயலாக்கப்படலை. ஒரு வீட்டில் கூட பைப் இல்லை, எங்கேயோ போய் தண்ணி எடுத்துட்டு வராங்க. அது வீடியோ கொடுக்குறேன் தலையில சுமந்து. அதுக்கப்புறம் ரோடு கிடையாது, அதுக்கப்புறம் கரண்ட் இல்லை, ரேஷன் கடைகள் மனு மனு மளிகை பொருட்கள் கிடைக்கல. அப்புறம் மலைவாழ் மக்களுக்கான திட்டங்கள் பல இருந்தும் அவங்களுக்கு படிப்புக்கான தொகை, அதுக்கப்புறம் கைவினை செய்வதற்கான தொழில் வரைக்கும் வீடுகள் கட்டித்தரப்படவில்லை. மலைவாழ்க்களை வீடுகள் கட்டித்தரப்படவில்லை. நாங்கள் வீடியோ எடுத்திருக்கோம். இதுக்கு இன்னைக்கு IPeriyasamy பதில் சொல்வாரா? திமுக அரசு பதில் சொல்லுமா? இது ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் நடந்த சமாதானம். நாங்கள் அன்னைக்கு அப்பயே இருட்டாகுது. அவங்க சொல்றாங்க இதுக்கு மேலே அஞ்சு மணிக்கு மேலே இருக்காதீங்க, இங்கே புலிக்காடை சொல்ல அவங்கள கார் கீழே இறங்க முடியாது, புறப்படுங்க. நாங்கள் பார்க்கும்போதே அந்த யானை தன்னோட வழித்தடங்கள் தெரியுது, போகுது. இவ்வளோ பாதுகாப்பு வன வனகர வன வனத்துறையை சேர்ந்தவங்க என்ன பண்ணுறாங்க, உங்களை பாதுகாப்பு அதெல்லாம் யாரும் வரமாட்டாங்க, நாங்களே தான் அங்கே பாதுகாத்துப்போம். குழந்தைகளுக்கு இப்போ சத்துண போஷன் அபியான்கிற ஒரு மத்திய அரசு திட்டத்தோட சத்துணவுகள் கொடுக்கப்படவில்லை. அங்கன்வாடி ஸ்கூல்கள் இருக்குன்னு பார்த்தானாக்க ஒரு ஸ்கூல் தான் இருக்குது, அங்கே பத்து பதினஞ்சு குழந்தைகளுமே இல்லை. நாங்கள் வந்து முறையான விதிமுறைகள் படி அந்த இதெல்லாம் பாதுகாக்கப்படவில்லை. இப்போ இடம் வந்து இப்போ ஒடிஞ்சு ஒரு தட்டி பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி இருக்குது. சரி, அதை விட்டுறோம். சரி, அன்னைக்கு இறங்கிட்டோம். அடுத்த நாள் நம்ம திருப்பி போகிறோம். அதை தாண்டி மேலே தோணிமலை போனோம். தோணிமலையில் நம்மளை பார்த்தோன்னே அதிசயப்பட்டாங்க. நீங்கள் யாருங்கன்னு கேட்டாங்க. சமூக ஆர்வலர். ஓ, கட்சிக்காரங்கள கட்சிக்காரங்க கட்சிக்காரர்கள் எங்களை ஏமாற்றி விடுகிறார்கள். என்னம்மா இப்படி இருக்கீங்க? அங்கே பாருங்க, சத்தியமாக இந்த ஃபோனுடைய தொடர்பு லைன் கூட கிடைக்கலைங்க.
அவங்க ஒரு ஃபோன் பண்ணால் அங்கங்கே நின்று வச்சு பார்க்குறாங்க எங்கே சிக்னல் பிக்கப் ஆகுதுன்னு. அப்போ தான் ஒரு கால் போகுது. இந்த நிலைமையில இருக்கு. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட மத்திய அரசு நலத்திட்டங்களுடைய பணத்தை கொண்டு ஒரு செயலாக்கமும் இல்லை. அதை கேட்டால் அவங்களுக்கு வீடு கிடைக்கவில்லை, தண்ணீர் கிடைக்கவில்லை, கரண்ட் இல்லை, அதுக்கப்புறம் ரோடு கிடையாது, வீடு கிடையாது. மக்கள் இன்னைக்கு அங்கே எப்படி இருக்காங்கங்கிறது பார்ப்போம். அந்த அதனுடைய பூத்து நம்பர் தொண்ணூற்றி ஏழு. அங்கே தொண்ணூற்றி ஏழுல IPeriyasamy இந்த இருபது இருபத்தி ஒன்றில் எவ்வளவு வாக்கு வாங்கியிருக்காங்கிறத பார்ப்போம். தொண்ணூற்றி ஏழுல மொத்தமாக வந்து வாக்கானது அறுநூத்தி எழுபத்தி ஆறு, திமுக வாங்கியது ஐநூற்றி இருபத்தி ஒம்பது. ஐநூற்றி இருபத்தி ஒம்பது ஓட்டுகள் எப்படி வந்தது? ஏன்னா உங்களுக்கு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு ஜீரோ, மக்கள் வாழ்வாதாரம் ஜீரோ. என்ன பண்ணிட்டு இருக்காங்க அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. அதையும் தாண்டி சில மத்திய அரசினுடைய மருத்துவ காப்பீடு ஒரு வழியா பண்ணி கொடுத்துருக்காங்க, அதை மட்டும் காட்டினாங்க. இது என்னங்கிறது கூட தெரியல. அப்புறம் சொன்னோம், இது மாதிரி மத்திய அரசுடைய நீங்க இந்தியா ஃபுல்லா செல்லுபடியாகும் அப்படின்னு. மருத்துவம் கிடையாது. சரி, மருத்துவ வண்டி வருதா வாரத்துக்கு ஒரு தடவை உங்களை பார்க்கறதுக்கு? சரி, பிரசவம்னா ஏற்பட்டால் எப்படி போவாங்க? அது சொல்றாங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடி கீழே இறங்கணும்னு சொல்றாங்க. இதுதான் அவர்களுடைய நிலைமை. மலைவாழ் மக்களுக்கு எந்த திட்டங்களையும் செயலாக்காத IPeriyasamy அவர்கள் இன்னைக்கு அந்த வீட்டில் ரெய்டு போயிருக்கு அப்படின்னா அவர் என்ன செஞ்சார்? அந்த தொகுதி மக்களுக்கு என்ன செஞ்சார்? இதையும் தாண்டி அந்த மக்கள் என்ன கேட்டோம், ஏன் நீங்கள் அந்த ஆட்சியர் அலுவலகத்துக்கு போய் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போய் உங்களுக்கான திட்டங்களை ஏன் செய்ய கேட்கல? எங்களை யார் காது கொடுத்து கேட்குறாங்க மேடம்? அங்கே வந்து IPeriyasamy அமைச்சருடைய ஆட்களுக்கு தான் பதில் சொல்லுவாங்க. எந்த காலத்தில் எந்த அமை எந்த ஆட்சியர் வந்தாலும் கலெக்டர் வந்தாலும் எங்களுடைய பொதுமக்களுடைய குரல் எழு எடுபடுவதில்லை. குற்றச்சாட்டு பகிரங்கமாக வைக்கிறாங்க. இதை தாண்டி நாங்கள் கீழே வரோம். அத்தனை விவசாயிகள் அங்கே பார்த்தீங்கன்னாக்க ஜாதி வாரியாக கேட்குறச்ச அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள்லாம் வந்து மூப்பனார் வகுப்பை சேர்ந்த அந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் ஓபிசிங்கிறாங்க. மூப்பனார் எங்கே வராங்கனாக்கா தஞ்சாவூர்லேருந்து அந்த காலத்துல இங்கே குடிபெயர்ந்து விவசாயத்துக்கு வந்து குடிபெயர்ந்து அங்கேயே செட்டில் ஆயிருக்காங்க. அதனால இவர் முக்குலத்தோர் சொல்லி ஒரு குரு ஒரு சில பகுதி தான் முக்குலத்தோர். அதனால இவர் முக்குலத்தோர் முக்குலத்தோர் அதிகம் சொல்வது சரியல்ல. மூப்பனார் என்பது தொகுதி வந்து அந்த வகுப்பை சேர்ந்தவர்கள் அந்த சட்டமன்ற தொகுதியில் நிறைய இருக்காங்க. அவங்க சொல்ற கூட்டம் அங்கே பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலையும் வந்து கழிப்பறைகள் கட்டப்பட்டு கொடுக்கிறது, மத்திய அரசோட கழிப்பறைகள். அதுக்கப்புறமா வந்து செயலாக்கப்பட்டிருக்கு. இது வீடுதோறும் வந்து ரேஷன் வந்திருக்கு. இதெல்லாம் யாருன்னு கேட்டால் IPeriyasamy கொடுத்ததா சொல்றாங்க. இப்படியா மக்களை ஏமாத்திருக்காரு. எத்தனை வீடியோ நாங்கள் ப்ரொடியூஸ் பண்றோம், நாங்கள் பொய் சொல்லலை. நாங்கள் போன டீம் கள ஆய்வுக்கு போகிறோம், நடந்தது அந்த வீடியோவை கொடுக்குறோம். எல்லாமே திமுக செய்தது, திமுக செய்தி அனைத்து அந்த அந்த ஐடி நம்பரோட டாய்லெட்லாம் ப கட்டியிருக்காங்க, பெயிண்ட் அடிச்சிட்டாங்க. யார் அடிச்சது மனக்கா பஞ்சாயத்தில் பண்ணாங்க. இது யாரோட கலைஞர் வந்து இவர் திமுக ஆட்சியில் IPeriyasamy IPeriyasamy சொந்த காசுல தான் கொடுத்தாரு. பதில் சொல்ல முடியுமா IPeriyasamy? இன்னைக்கு நடந்தது சத்திய வாக்கோட நாங்கள் ப்ரூஃபோட கொடுக்குறோம். இப்படி ஊரை ஏமாத்தி கொண்டு தான் அசை அது வந்து சொல்றாரு, என்ன சொல்றாரு, முடிசூடா மன்னனாக இருக்கிறது IPeriyasamy சொல்றாரு. இன்னைக்கு நாங்கள் சில மக்களை போய் பார்க்குறோம். அங்க இடத்துல ஒரு வகுப்புவாத அரசியலை பண்ணி ஒரு பூத்து நம்பர் நூத்தி எழுபத்தி ஆறு அந்த இடங்கள்ல போய் ஒரு கிறிஸ்துவ சமூகத்திற்கும் இந்து சமூகத்திற்கும் இடையே ஒரு புகைச்சலை உருவாக்கி அந்த இடத்துல கா ஜாதி கலவரத்தை உருவாக்கி, அது கூட சமீபத்தில் எல்லா ஊடகங்களும் வந்தது, அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு இப்ப உருவாக்கியிருக்காரு. இப்படியாக அந்த ஆத்தூர் இவருடைய பகுதி நூத்தி இருபத்தி ஒன்பது அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் இறப்புறாங்க. ஒரு இறப்புக்கு இரங்கல் தெரிவிக்கும் விழாவிற்கு பல சொல்ல பிரம்மாண்டமா கொடி கட்டி அமக்கணும். இதுதான் அங்க செஞ்சிருக்கிறாரு IPeriyasamy அவர்கள். மக்கள் வந்து இன்னைக்கு ஏழ்மை நிலையில் இருக்காங்க. மலைவாழ் மக்களுடைய நிலைமை என்ன? இன்னைக்கு டூ பாயிண்ட் ஒன் விடியல் பயணம் சொல்லி முதலமைச்சர் கூறுறாரு. இன்னைக்கு பொதுமக்களாக நாங்க போய் பார்த்துட்டு வந்திருக்கோம். சமூக ஆர்வலர் ஒன்றுமே நடைபெறவில்லை. குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப சத்து உணவு இல்லாமல் அப்படி நோஞ்சிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா மலை வாழ் அதுல ஒரு ஒருத்தர் வந்து கொண்டு வந்து காட்டுறாரு, மேடம் இந்த புக்கை பாருங்க, ஸ்கூல்ல ஆரம்பிச்சு தரேன்னு சொன்னாரு. என் பையன் எட்டாவது படிக்கிறான், அப்படி பாஸ்புக்கை காட்டினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆரம்பிக்கப்பட்ட வங்கி கணக்குல இன்னை வரைக்கும் பத்து பைசா போடல. மலைவாழ் மக்களுக்கு இருக்கிற குழந்தைகளுக்கு ஒரு மாதத்திற்கு ஐநூறு ரூபாய் மத்திய அரசு கொடுக்கறது உதவித்தொகை. ஏன் அந்த பணம் எங்க போச்சு? அப்படியாக பல ம குழந்தைகளுக்கு ஒண்ணுமே போகல. இன்னைக்கு நாங்க போட்டு அவங்களுக்கு வந்து செல்வ மகள் திட்டங்கள் இதெல்லாம் இன்னைக்கு தான் ஒரு போஸ்ட் ஆஃபீஸோட சின்ன அவுட்லெட் மாதிரி ஆரம்பிக்கிறோம் சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஏற்பாடு சொன்னாங்க. இப்படியாக ஆட்சியாளர்களை, அது எந்த ஆட்சியாளர் வந்தாலும் அவர்களை அடக்குமுறையில கை வைத்துக் கொண்டு இருக்கிறதாக திரு IPeriyasamy அவர்கள் குற்றச்சாட்டு பொதுமக்கள்கிட்ட இருக்கு. இது பதில் சொல்லுவாரா? இன்னைக்கு திமுகவோட அராஜகம் எவ்வளவு இருக்குன்னு இந்த இப்ப இன்னைக்கு ரெய்டு வந்ததே இந்த அரசு இன்னைக்கு இவர் ரெய்டு வந்திருக்காங்க அப்படின்னா இவ்வளவு பணங்களும் மத்திய அரசு திட்டங்களுக்கு அளிக்கப்பட்டதே அவர் வீட்டுக்கு சென்று விட்டதா? இதானே இது. ஏன்னா இரண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு கோடி இருந்தது, இன்னைக்கு ஏழு கோடி எட்டு கோடி போயிருக்கு அவருடைய டிக்ளரேஷன். அப்படி என்றால் IPeriyasamy அவர்கள் வந்து இதை வந்து என்ன நம்ம கண்ணோக்க பார்க்கணும். இன்னைக்கு ஏன்னாக்க இப்பொழுது மதியம் கிடைச்ச தகவல் என்னன்னாக்க, உச்சநீதிமன்றம் அவருடைய வழக்கை இதை எதிர்த்து அவர் உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காரு. உயர்நீதிமன்றத்தோட வழக்கை எதிர்த்து உச்சநீதிமன்றம் உச்சநீதிமன்றம் வழிகாட்டுதல் என்னன்னாக்க நீங்க ஃபுல் பிளட்ஜ் ட்ரையலு முழு விசாரணை எதிர்கொள்ளுங்க சொல்லுது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக போன வாரம் அமைச்சர் எம்ஆர் கே பன்னீர்செல்வத்துடைய வழக்கை ரத்து பண்றேன்னு சொன்னா வாபஸ் வாங்கினார். ஆனா இவருடைய வழக்குல இன்னைக்கு தடையாடை கொடுக்க, இடைக்கால தடை கொடுக்கிறது. காரணம் என்ன சொல்றாருன்னா, இவரு இவருடைய வழக்குல இவர் இவருடைய மனைவி இரண்டு மகன்கள் அவர்கள் பேர்ல வருது. இன்னைக்கு நடந்த விஷயத்துல இன்னைக்கு EDRaid இடத்துல அவருடைய மகன் ஒருத்தர், ரெண்டு மகன்ல ஒருத்தர் பிரபு, இன்னொருத்தர் வந்து செந்தில்குமார். அவர் வந்து பழனி தொகுதியில எம்எல்ஏ. அவருடைய அவருடைய வீட்டிலையும் அவருடைய இன்னொரு மகள் இந்திராணி அவர்கள் வீட்டிலையும் ரெய்டு நடக்கிறது. இந்த செந்தில்குமார் எம்எல்ஏவோட அறையை தடுப்பு திறக்கிறதற்கு இடி அதிகாரிகள், அமலாக்கத்துறை அதிகாரிகள் உயர்நீதிமன்ற வாரண்டை எடுத்துக்கொண்டு போனானாக்கா அவங்களை அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி தமிழக காவல்துறை உள்ள போகுது கம்ப்ளைண்ட் மேல. இது எப்படி ஏற்றுக்கொள்வது? சாதாரண மக்களாக இருந்தால் நடக்குமா? தமிழக அரசு பாதுகாப்பு கொடுக்குமா? ஒரு இபியில் இருக்கிற கணக்கர் இந்த மாதிரி ஒரு ஐநூறுரூவா கூட வாங்கிட்டாரு, அந்த பில்லை குறைச்சி காட்டுறேன்னு சொல்றதுக்கு சும்மாவா இருக்குமா? ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில். இதனால தான் நாங்கள் சொல்கிறோம், இன்னைக்கு சாத்தூர் சட்டமன்ற தொகுதியில முடிசூடா மன்னனாக இருக்கிற IPeriyasamy அவர்களுடைய சொத்து வந்து பல மடங்கு அதிகரித்ததற்கு காரணமே திட்டங்கள் செயலாக்கப்படாமல் அவருடைய வங்கி கணக்கு போனதாக மக்கள் குற்றச்சாட்டு சொல்றாங்க. இதை மறுப்பாரா? நாங்கள் வீடியோவோட கொடுக்குறோம், நாங்கள் போய் சொல்ல வீடியோவோட கொடுக்குறோம் மக்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு. இதை மறுக்குமா தமிழக அரசு? இதுக்கு மேலே என்ன செய்ய போகுது? அதையும் தாண்டி பாருங்க, அவர் செந்தில்குமார் அவருடைய பழனி தொகுதி அங்கேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தூரம் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே விவசாயிகள். மத்திய அரசினுடைய மா பிரதமருடைய திட்டமாகிய விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் மாதம் வருகிறது. ஆனால் அந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுக்க விடாதபடி அந்த விவசாய அதிகாரியை கூப்பிட்டு அவருடைய வங்கி கணக்களை முடக்கி விட்டார்கள் என்று சொல்கிறாங்க. இது ஏன் பெரியசாமி மக்களுக்கு உழைச்சாரா? பதில் சொல்லுவாரா? இனி வாயை திறப்பாரா அவரு? நாங்கள் வீடியோவோட கொடுக்குறோம் அவங்க சொல்றத. அப்படி இல்லைங்கிறத எடுத்து காட்டணுமே. அந்த குழந்தைக்கு ஏன் ஐநூறுரூவா போகல மாசத்துக்கு? ஏன் அந்த பாஸ்புக்கு பிளாக்காக இருக்கு? அது பதில் சொல்வாரா கல்வி அதிகாரி? இப்படியாக ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில அவருடைய சொந்த தொகுதியிலே இவ்வளவு கலவரங்கள் இருக்கிறச்ச இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல அவங்க போயிட்டு அவர் என்ன சொல்கிறார் என்றால், அவருடைய வங்கி கணக்கும் தற்போது சம்பாதிச்ச கணக்கையும் மாறு மாறுதலாக கணக்கு கொண்டு சென்னை உயர்நீதிமன்றம் என்னை தவறுதலாக புரிந்து கொண்டு விசாரணை எதிர்கொள்ளுமாறு சொல்லுகிறது. இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அந்த வழக்கோட இவர் மேல இவர் என்ன சொல்ற பன்னிரெண்டு வழக்குகள் நிலுவையில் இருக்குன்னு சொல்லி பிரமாண பத்திரம் கொடுத்திருக்காரு. இந்த பன்னிரெண்டு வழக்குகளும் நிலுவையிலே இருக்கு. அப்படி இருக்கிறச்ச இவர் சொன்னமே நம்ம மனை பிரித்து கொடுக்கல அவர் வீட்டு வசதி வாரியத்துல அப்ப இருந்த வழக்கையும் இதோடு சேர்த்துட்டாரு. இது அப்படி சேர்க்க முடியாது. காரணம், அவர் வந்து ஆளுநரிடம், நல்லா கவனிச்சுக்கோங்க, ஆளுநரிடம் முதல்ல வந்து அனுமதி வாங்கினாதான் என் பேர்ல கேஸா போட முடியும். இருபது இருபத்தி மூணுல பண்ணியிருக்காங்கன்னு. இப்ப ஆளுநர் தேவைப்படுறாரு. திமுக அமைச்சருக்கு ஆளுநர் தேவை. ஆனால் இந்த ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றம் சென்று அவருக்கு எதிராக வாங்குறது, அவர் சங்க பரிவாராக வேலை செய்கிறார். பாஜகவினுடைய ஒரு பேரலல் கவர்மெண்ட்டு, ஒரு நேர்குடைய நேர்கூடலாக அரசு நடக்கிறது, மத்திய அரசு குற்றம் சொல்றாங்க. இப்ப ஆளுநர்கிட்ட பர்மிஷன் வாங்க பண்ண தப்புன்னு அதை வச்சு தப்பிக்கிறாங்க. எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு நிலையை கைப்பற்றுறாங்க. மக்களை இப்போ பார்த்துக்கிறாங்க, பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. தொகுதியில ஒண்ணுமே செய்யல, தொகுதியோட எந்த திட்டங்களும் போகல, மக்கள் மிகவும் கஷ்டத்துல இருக்காங்க. மலைவாழ் மக்களை முன்னேற்றம் செய்யணும்னு சொல்லிட்டு மாண்புமிகு பாரத பிரதமரும் மத்திய அரசு நிறைய திட்டங்கள் கொடுத்துருக்கு. ஒரு திட்டம் கூட செயலாக்கப்படல. ஒரு குடும்பத்துக்கு தண்ணியும் இல்லை, கரண்ட்டும் இல்லை, ரோடு இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை. இது என்னங்க இது ஆட்சியா? திமுகவோட விடியல் ஆட்சியா? திராவிட ஆட்சி தானா? மண்ணேர பார்த்தா எங்களுக்கு அவ்வளவு கோபம் வருதுங்க. நடந்தது சொல்றோம் நாங்க. இதுதான் IPeriyasamy அவர்கள் கட்டாயமாக எதிர்கொள்ளதான் வேணும். இன்னைக்கு ஆனால் உச்சநீதிமன்றம் வந்து அவர் அப்பழுக்கற்றவர், நிரபராதி என்று சர்டிஃபிகேட் கொடுக்கல. நாங்கள் விசாரிக்கிறோம், ட்ராக் பண்ணா என்ன, அனுமதி தானே வாங்கலை, அதை வந்து குறை, அது சிறு குறை தானே, அது குறையை தீர்க்க முடியும் சட்டத்தில். ஒரு ஆளுநர் வந்து கொடுத்துருவாரு. அதனால இவங்க வந்து அப்பற்றவர் என்று சொல்லவும் முடியாது. உண்மைதான். இந்த ரெய்டு தடுக்கணும்னு அவர் கேஸை போட்டாரு. ஆனால் அவருடைய ப போராத காலம் மூணு நாட்கள் உச்சநீதிமன்றம் விடுமுறையில் இருந்தது. சுதந்திர தினத்தன்று. அதனால் அதை பயன்படுத்தி கொண்டு அமலாக்கத்துறை தன்னுடைய சோதனையை முடித்து விட்டது. இவர் எந்த காலத்திலும் தப்பிக்க முடியாது. ஆனால் அது பற்றிய சமாச்சாரங்கள் அமலாக்கத்துறை வெளியில் கொடுக்காம இருக்கிறது காரணம், செய்தி தொகுப்பு கொடுக்காத காரணம், இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு பட்டியலிடப்பட்டது. அதனால வழக்கு இருக்கும்போது செய்ய மாட்டாங்க. இன்னும் கூடிய விரைவில் இந்த அமலாக்கத்துறைக்கு இப்போ நோட்டீஸ் போயிருக்கு, தமிழக அரசுக்கு நோட்டீஸ் இருக்கு, தமிழக அரசுக்கு நோட்டீஸ் போயிருக்கு. தமிழக அரசு இப்போ என்ன சொல்ல போகுது? அவர் அப்பற்றவர், நியாயமானவர் என்று சர்டிஃபிகேட் கொடுக்க போதா? ஏழு கோடி ஏழு ஏழு கோடி அறுபத்தி மூணு லட்சம். அப்போ அஞ்சு பத்து வருஷத்துக்குள்ள இவ்வளோ கோடிகள் வருமா சொல்லுமா திமுக அரசு என்பதை பொறுத்திருந்து நாம் பார்ப்போம்.